கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அருமையான நாளிலும் நம் தேவனாகிய கர்த்தர் தம்முடைய வார்த்தையின் வல்லமையை நாம் அறிந்து கொள்வதற்காக எண்ணாகமம் 11வது அதிகாரம் 23வது வசனத்தின் மூலம் நம்மோடு பேச விரும்புகிறார். அதற்கு கர்த்தர் மோசேயை நோக்கி, கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ, என் வார்த்தையின்படி நடக்குமோ நடவாதோ என்று நீ இப்பொழுது காண்பாய் என்றார். இந்த வார்த்தையை மோசேயோடு ஆண்டவர் பேசினதுக்கான காரணம், எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்ட இஸ்ரேல் ஜனங்கள் அந்த வனாந்திர பாதையில் வானத்தின் மன்னாவினால் தேவன் தங்களை போஷித்த அன்பை மறந்து போய் வனாந்திர பாதையில் வழி தெரியாமல் அவங்க அலைந்த போது தகப்பன் தன் பிள்ளை சுமக்கிறது போல மேகஸ்தம்பத்திலும் அக்னி ஸ்தம்பத்தின் ஊடாகவும் வழி நடத்தின தேவ கிருபையை எண்ணி பார்க்காதவர்களாக வனாந்திர பாதையில் அவங்க போட்டிருந்த வஸ்திரமும் அவங்களுடைய பாதரட்சியும் பழசாகாமல் கிழிந்து போகாமல் தேவன் தயவு பாராட்டினதையும் அவங்க நினைவு கூறாமல் எகிப்தில் சாப்பிட்டது போல் எங்களுக்கு இறைச்சி வேணும் ஆண்டவர்னு சொல்லி தேவனுடைய செவிகள் கேட்கத்தக்கதாக அவங்க அழுது புலம்பின போது கர்த்தர் அதற்கும் மனமிறங்கி அருளி செய்வேன்னு சொல்லி வாக்கு கொடுத்த போது அதை விசுவாசிக்க அவங்க இருதயம் முழுமையாக நம்பாதபடிக்கு மந்தமாக இருந்தனால தான் ஆண்டவர் அந்த வார்த்தை கொண்டு அவரோடு பேசினார். கர்த்தருடைய கை குறுகி போயிருக்கிறதோ, என் வார்த்தையின்படி நடக்குமோ நடவாதோ என்று சொல்லி இன்றைக்கு நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொல்லி அதே வார்த்தை கொண்டு தான் ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார். அவர் நமக்கு அருளி செய்திருக்கிற வெளியேறப்பட்ட ரட்சிப்பையும் அவர் நமக்கு கொடுத்திருக்கிற சுகத்தையும் பலத்தையும் ஜீவனையும் நாம் வேண்டிக் கொள்வதற்கும் விரும்பினதுக்கும் மேலான காரியங்களை மறந்து போய் இன்றைக்கும் தேவ சமூகத்தில் அற்பமான காரியத்திற்காக, சின்ன சின்ன ஆசீர்வாதங்களுக்காக, தேவ சித்தமில்லாத சில காரியங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி தேவ சமூகத்தில் அழுது புலம்பி முறையிட்டு தேவனை விட்டு பின்வாங்கி போன இருதயத்திலும் காணப்படுவோம். ஏன்னா தேவன் அதையும் செய்வதற்கு அவர் வல்லமையுள்ளவர் தான். ஆனால் அதனால் உண்டாகிற விளைவுகளையும் அதனால் ஏற்படுகிற சரிவுகளையும் அதனால் ஏற்படுகிற சகல விதமான காரியங்களையும் நாம் தான் நம்முடைய வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். இன்றைக்கு தேவனுடைய கரத்தில் ஆண்டவரை உங்கள் சித்தத்தின்படி நடத்துங்க. உங்கள் வார்த்தை ஒரு நாளும் பொய் சொல்லாது. அது எதற்காக எங்களுக்கு கொடுத்தீங்களோ அதனுடைய வல்லமைகளையும் அதனுடைய நிறைவுகளையும் என் கண்கள் பார்க்க முடியாத கிருபையை எனக்கு அருளி செய்யுங்க ஆண்டவர்னு சொல்லி தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். கர்த்தர் நேர்த்தியான பாதையில் அவருடைய சித்தத்தின்படி நம்மை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். அந்த வார்த்தை விசுவாசித்து தேவ சமூகத்தில் அவருடைய சித்தத்தின்படி தேவ நடத்த தேவ கரத்தில் ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த அருமையான காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். உங்கள் சித்தத்தின்படி உங்கள் வார்த்தையின் வல்லமையின்படி ஒவ்வொரு நாளும் எங்களை ஆசீர்வதித்து நடத்துவதற்கு விட்டு கொடுக்குறோம்ப்பா. அற்பமான தேவையில்லாத காரியங்களுக்காக நம்ம சமூகத்தை விட்டு பின்வாங்கி விடாதபடிக்கு, நம்மிடத்தில் முறுமுறுக்காதபடிக்கு எங்கள் இருதயத்தையும் எங்கள் சிந்தையும் காத்துக்கொள்ள உதவி செய்யுங்க. இந்த நாள் மாத்திரமல்ல, வாழ்நாள் முழுவதும் உமக்கு சாட்சியாக உம்முடைய வழிநடத்தின்படி உம்முடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்கான உதவி செய்யுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.